இந்தா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தனல்லவா, என்னப்பன் என்னப்பன் என்னப்பன். ஒரு பாடகரை பாட விட மாட்டேன்.
நீ அப்பாவையா கூப்பிடுற?
ஓஹோ
ஹாய் கார்த்திகா.
கார்த்திகா, கொடுத்த வாக்கும் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்குற பழக்கம்
கார்த்திகா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
எம்பட வம்சத்திலே கிடையாது.
ஒரு ஒரு லூசு.
லைவ் பேர் சொல்லு, சும்மா சொல்லு. இதுல என்ன?
இன்னைக்கு கனி லைவ் பார்த்தேன் கார்த்திகா.
ஓ,
எல்லோருக்கும் கார்த்திகா தீப நல்வாழ்த்துக்கள்.
கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள்.
நாள் வாழ்த்துக்கள்.
ஆல்
சக்திவேல், ஹாய் சக்திவேல்.
சக்திவேல் வணக்கம் ப்ரோ.
வணக்கம்
நண்பரே வணக்கம். நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, சப்போர்ட் பண்ணுங்க.
பார்த்தா அங்க போயிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கு கார்த்திகா. ஆனா அவங்க சட்டை கூட பண்ணல.
திருத்தம், வேடிக்கை மட்டுமே பார்த்தார்.
அம்மா சேட் பண்ணாமா?
அம்மா, அவரை பொறுத்த வரைக்கும் அது வேடிக்கை தானே. திருப்பி ஷேர் பண்ணல இல்ல, பேசவே இல்லை இல்ல, டாக் பண்ணல இல்ல.
மொக்க வாங்கினா கார்த்திகா. முத்துக்குமரன் ஹாய் முத்துக்குமரன்.
அவனோட பேர் சொல்லி ஒரு வார்த்தை கூட படிக்கல.
நம்ம கயல்.
நம்ம தான் அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசிட்டு இருக்கோம்.
அதான் அதான்.
அவனுடைய பேரோ அவனுடைய மெசேஜோ எதுவுமே படிக்கல கார்த்திகா.
அக்கா இப்படிதான் கமெண்ட் பண்ணிருக்கான் கார்த்திகா.
வெற்றி
தீப நல்வாழ்த்துக்களா? இன்னைக்கு தான் பார்த்தேன். பார்த்தா எனக்கு வந்துச்சு தானாவே நோட்டிபிகேஷன். பார்த்தா கொஞ்சிட்டு இருக்காரு அங்க போயிட்டு. ஆனா அவங்க சட்டை கூட பண்ணல.
கொஞ்சி பேசிட கொஞ்சி பேசிட வேணாம் ஓ கண்ணே பேசுதடா.
அம்மா கயல் வந்துருக்கு போல. ஆமா, இந்த அம்மா அப்படியே குயிலு பாரு, காட்டுதான் இல்லையா?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. அனைத்து உறவுகளுக்கும் கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஹாய் கல்பனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
கல்பனா எங்க போனீங்க? மத்தியானம் நாங்க லைவ் வந்தமே.
நாங்க லைவ்.
ட்ரெஸ் சூப்பர். ஐயோ எல்லாம் துவைக்கணும் கார்த்திகா, துவைக்காம கிடக்கு.
கல்பனா எங்க போனீங்க?
இந்த கார்த்திகாக்கு தானே இந்த பாட்டு.
மத்தியானம் நாங்க லைவ் வந்தமே.
நம்ம கையில் தூக்கத்துல ஒரு மெசேஜ் போட்டு ஓடிச்சா?
அவங்க தூக்கம் நமக்கு தெரியும். நீங்க ஏன் அத பத்தி கவலைப்படுறீங்க? கல்பனா கல்பனா கல்பனா.
லைவ் போடல சிஸ்டர், இன்னைக்கு கொஞ்சம் வேலையா இருந்தது, போடவே இல்லை.
போட்டு கொடுத்துட்டாங்க படுபாவி.
வரல வரல. தொப்பை வைகை ராஜா இருக்கு இருக்கு, கையில் இருக்கு.
தூங்கு மூஞ்சி.
என்ன சாப்பிட்டீங்களா? காய் பிரியாணி, பிரிஞ்சி சாதம்.
பிரிஞ்சி சாதம் நானே செய்தேன்.
இப்பதான் வந்தோம்.
போட்டு கொடுத்துட்டாங்கடா.
முத்துக்குமார் யார்?
கொஞ்சி பேசிட வேணாம்.
அண்ணன் என்கிட்டயே போய் சொல்லணும். போய் பயங்கரமா பேசுது. ஹாய் பூபதி ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஹாய் கயல்.
பூபதி எங்க போனீங்க? மத்தியானம் நாங்க லைவ் வந்தமே.
சேதுபதி ஐபிஎஸ் அண்ணாவா?
நீங்க எங்க போனீங்க? மத்தியானம் காணமே, எங்க போனீங்க?
மதியானம் போய் தூங்கிட்டாரா?
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து காணுங்கள், கண்டு களியுங்கள்.
Lavanya, hi Lavanya.
Hi Lavanya sister, வணக்கம் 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 வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரு
மதியானம் கொஞ்சம் வேலை அண்ணா. இருக்கே பொண்ணு உடம்பு பரவாயில்லையா?
அப்பாடா, பூபதி நம்பிட்டே இருப்பா.
நான் தான் காலையிலேருந்து உங்க ரெண்டு சேனல் மாத்தி மாத்தி பார்த்தேன். இல்லையா சிஸ்டர், வரல வரல, சும்மா சொல்றாரு.
காமெடி கேங்கர் பாத்தீங்களா கல்பனா சிஸ்டர்?
ட்ரெஸ் சூப்பரா இருக்கு ரெண்டு பேருக்கு. Thank you sister.
Kalpana sister comedy இது பாத்தீங்களா?
தப்பா
கையில கேளு மாப்பிள, காமெடி கேங்கர் பார்த்துச்சானு.
காமெடி கேங்கர் பார்த்துட்டியா கையிலே?
நேத்து வந்துச்சே கிரிக்கெட் எபிசோடு
பார்த்தேன் அண்ணா. இது பார்த்துருச்சா? என்ன அக்கா அண்ணன் ஒரே சிவப்பா இருக்காரு. என்னது சிகப்பா இருக்காரா?
யார் மாப்பிள்ள சொன்னது? மாப்பிள்ள யார் சொன்னது?
பூபதி பூபதி.
பூபதி, உங்களுக்கு உங்களுக்கு நான் காப்பி வாங்கி தரேன்.
ஃபீவர் எப்ப பரவாயில்லையா சிஸ்டர்? லாவண்யா சிஸ்டர்.
அம்மா ஒரு காப்பி சொல்லு.
ம், சொல்றேன்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு வந்திருக்க அனைத்து உறவுகளும் லைக் போடுங்க.
லைக் போட்டுருங்க எல்லாரும்.
லைக் போட மறந்துடுறீங்க அனைவரும். உங்களுடைய பொற்கரங்களால் லைக் அள்ளி.
இந்த பார்க்க போறேன். போய் பாரு காலையிலே. இன்னைக்குதான் அதிசயமா தூங்காம இருக்கு.
கையில் கிட்ட சொல்லுமாப்ல.
ம்.
அவங்க ஆளு மொக்க வாங்குறத.
கக்கா கையில கக்கா பயங்கரமா போய் மொக்க வாங்குது கனியில இருந்து.
ம். அதுவும் அங்க போய் வேற அவங்க போய் யாரு பேரை சொல்றான் தெரியுமா? நிலா என் காதலியை அப்படின்னு சொல்றான். நீங்க உன் பேரெல்லாம் சொல்லல.
நிலா என் காதலியா.
புது பிராசட்டு.
அண்ணி கார்த்திகா தீபா நல்வாழ்த்துக்கள். தீப நல்வாழ்த்துக்கள்.
ஓ, தீபாவுக்கு நல்வாழ்த்துக்களா?
ம்.
ம், சரி சரி. தீபாவுக்கு நல்வாழ்த்துக்கள்.
தீப நல்வாழ்த்துக்கள்.
தீபாவுக்கு நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ கடவுளே.
திபு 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 திபு.
ஹாய் தீபக், எப்படி இருக்கீங்க?
பாரு, தீபாவுக்கு நல்வாழ்த்துக்கணும்னு தீபக் வந்துட்டாரு பாரு.
ஹாய் விஜய். ஹாய் விஜய்.
ஹாய் தீபக், வணக்கம்.
முத்துக்குமரன், முத்துக்குமார் குமரன். சொம்பு தூக்குது, என்னைய கிரிக்கெட்ல விளையாட கூப்பிடுங்க அப்படின்னு. கரெக்டா அண்ணா? ஆமா சிஸ்டர், கரெக்டு தான்.
யாரு?
கல்பனா.
கரெக்ட் மா, எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருமா.
அதான்.
ஏங்க எவ்வளவு காமெடி இருக்கு மா, எவ்வளவு காமெடி பண்ணியிருக்கேன்.
ஹாய் கயல் சிஸ்டர், வணக்கம். ம். ஆமா.
கரெக்டா அந்த செம்பு தூக்குற காமெடியை பார்த்துருக்காங்க பாருமா.
அதான் அதான்.
எம்மா காமெடி பண்ணியிருக்கேன் தெரியுமா?
அண்ணன் கக்கா குமார் என் அண்ணன். இல்லையே, நீ தானே சொன்னீங்க ஆளுன்ட்டு.
கையிலே கையிலே கையிலே.
மாத்தக்கூடாது, அப்படி பொய் சொல்லக்கூடாது.
நீ யாரெல்லாம் ஆளுன்னு சொல்றியோ அவங்களெல்லாம் அண்ணான்னு சொல்லு. கரும கரும. ஜெய் தமிழ் தான் உன் வாழ்க்கையில இனிமே எப்பவுமே ஆளு. போ.
விஜய் எப்படி இருக்கீங்க?
ஹாய் விஜய் ப்ரோ, வணக்கம்.
கல்பனா சிஸ்டர் ஹாய், சாப்பிட்டீங்களா? நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க லைக் பண்ணிடுங்க. எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கையில கல்பனா சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன் வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்கும் நம்ம அனைத்து உறவுகளும் ஒரு லைக்கை போடுங்க.
இடையில் போவதற்கு வருந்துகிறேன். கக்கா போய் மொக்க வாங்கிட்டு வந்தல நீ மானம் கட்டவனே.
வேடிக்கை பார்க்க போனோம்.
கக்கா குமார் மை அண்ணன்.
ஏய், அவன் பேர் யாரும் சொல்லாதீங்க.
கையில் அக்கா என்ன அக்கா இப்படி அசிங்கப்படுத்துற? சும்மா சும்மா ஃபன்.
கக்கா யாரும் பேர் சொல்லாதீங்க.
கார்த்திகேயன் ஹாய் கார்த்திகேயன்.
கார்த்திகேயன் வணக்கம்.
கல்பனா.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அனைவருக்கும் தீப திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா?
எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா?
எங்க நாட்டுல இன்னைக்கு திடா விடா மழை. உங்க நாட்டுல மழையா?
ஹாய் மகேஷ்குமார்.
மகேஷ் வணக்கம்.
முத்துக்குமார் குமரன்.
வெற்றி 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 வேல் வெற்றி வேல் வெற்றி வேல்.
ஏன் வரல இல்லையா? ரொம்ப நாள் கழிச்சு வரீங்களா bro? Vijay Balaji hi Balaji bro, எப்படி இருக்கீங்க?
பாலாஜி.
சென்னை இல்லையா? சைதாப்பேட்டை.
சொந்த ஊர் மதுரை ப்ரோ.
சொந்த ஊர் மதுரை.
ஆமா, சொந்தமா ஊர் இல்ல, இருந்தாலும் பிறந்து வளர்ந்தது மதுரை. வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே.
Kalpana sister fun only jolly. கையிலே தூங்க போலியா நீ? சரி ஓகே பாய் அக்கா, good night.
கையிலுக்கு
Good night, good night bro.
யாரு?
Vijay Vijay.
Okay okay, good night good night. கையிலுக்கு தூக்கம் வரலையா? குமரந்தா கக்க போகலையா?
கக்கா போலியா?
கக்க போனதும் தூக்கம் வந்ததா? தூக்கம் வந்ததும்.
அந்த லைவ் ஓடிட்டோம், நான் தூங்குறேன். மறுபடியும் முதல்ல இருந்தா இப்பதானே தூங்குன கார்த்திகா.
இங்க பாரு கார்த்திகா, நீ இப்படி எல்லாம் பண்ணேன்னா பூச்சாண்டிட்ட புடிச்சு கொடுத்துருவான்.
ம்.
தெரியும்ல. உங்க அக்கா சொன்னதை நிரூபிச்சிட்டாங்களா?
வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை.
லைவ் வந்துட்டாங்க பாத்தியா?
விஜய் பாய் பாய். சூப்பர்மேன் அண்ணி யாரோ ஒருத்தன் சுரேஷ் என்ற பேரில் கனிலை வந்து நான் தான் கயல் உன் பொண்டாட்டின்னு கனிக்கிட்ட என் மான மரியாதையை வாங்கிட்டானா?
ஆல்ரெடி உன்னை மதிக்கவே இல்லை.
ஹாய் கார்த்திகா சிஸ்டர். உன்னைதான் மதிக்கலையாங்க, அப்புறம் ஏன் பேசுற நீ?
நீ போட்ட மெசேஜே படிக்கல.
மெசேஜை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க.
உன்னோட மனுஷனாவே மதிக்கல.
கக்கா குமாரா? இந்த சூப்பர்மேன் இருக்காருல்ல சிஸ்டர், அவங்க தான்.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
ஹாய் கல்பனா சிஸ்டர். இப்படி நீ தூங்குறதுக்கு தான் வர சொன்னியா கார்த்திகா?
கார்த்திகா, உங்க அக்கா போட்டியில ஜெயிச்சிட்டாங்க.
நீ இப்படி தூங்க சொன்ன, நீ தூணின்னு எனக்கு தூக்கம் வருமே. மணி மணி சாப்பிட்டாச்சுங்க சிஸ்டர். இது காய் பிரியாணி.
வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.
அம்மா கயல் பயந்துருக்கும். கையில் குமரன் தூங்கிட்டானா?
தூங்கிட்டானா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
ம். காக்கா, நான் வேற யாருக்கும் போக மாட்டேன். போனா தங்கச்சி டு அண்ணா லைவ் போவேனா? அக்கா நீ தியானம் பண்ணு. முத்துக்குமரன் தூங்கிட்டேன். தூங்கிட்டானா? சரி சரி சரி.
அதை நீங்க சொல்லக்கூடாது. நீங்க ஆல்ரெடி தியான நிலைக்கு போயிட்டீங்களா?
ஆமா.
You go outside.
Karthika எங்க போன நீ?
தூக்கம் வந்ததா கார்த்திகா வந்தது.
ஸ்ரீராம் ஹாய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம ஜெயம். வெற்றி தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க மக்களே. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க முதல்ல.
ஆமா
வந்திருக்கும் அனைத்து மக்களும் ரெண்டு ரெண்டு
பரவாயில்லையம்மா, கையில முழிச்சிட்டு இருக்கேன்.
ரெண்டு ரெண்டு லைக்கை போட்டு விடுங்க பார்க்கலாம். டபுள்
சாப்பிட்டீங்களா கார்த்திகா சிஸ்டர்?
டபுள் டிக்கு நிறைய பேர் டபுள் டிக்கு தொட மாட்டாங்க போல இருக்கு. சிங்கிள் டிக்கு தொடுறாங்க, லைக் ஆக மாட்டேதுன்னு நினைக்கிறேன்.
டபுள் டிக்கு தொடுங்க, அப்பதான் இதுவாகும்.
எத்தனை லைக் வந்திருக்கு பாரு.
17 தான் வந்திருக்கு. ஏய் வெறுப்பேத்திட்டே இருக்கு.
சொன்னது கயலா, அங்க பார்த்தது கயலா,
அநேகமா உன்னை லைவ் பார்த்துட்டு தூங்கும் பாரு காலையில.
பார்த்தது கயலா. என்ன
ஆல்ரெடி கார்த்திகா தூங்கிடுச்சு.
என்ன பூபதி ஒரே கமெண்ட்ல ஊடிட்டாரு.
என்னாச்சுன்னு தெரியலையே.
பாலாஜி ப்ரோ ஒரே கமெண்ட்ல ஊடிட்டாரு.
ஆமா.
என்னப்பா இது?
ஆல்ரெடி கார்த்திகா தூங்கிடுச்சு.
இல்ல, சத்தியம் சத்தியம் சத்தியம்.
கார்த்திகா.
கார்த்திகா தூங்காது.
அக்கா இப்படிதான் கமெண்ட் பண்ணியிருக்கான் கார்த்திகா.
வெற்றி தமிழ்.
ஹாய் சதீஷ், ஹாய் பிரேம், எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன் கார்த்திகா சிஸ்டர். நீங்க சென்னையா? நீங்க எந்த ஊர்? அண்ணா அமைதியா இரு, அக்கா தியானம் பண்ணட்டும். முத்துக்குமரன்.
நீங்க போட்டோ பிரேமா இல்ல கண்ணாடி பிரேமா இல்ல
இல்ல பக்கத்து வீட்டு ஆயா. நான் திருவண்ணாமலை.
கேமரா பிரேமா?
ஜெமினி ப்ரோ, வைகை புயல் வடிவேல் வடிவேல்.
மாப்ள?
ம்.
ஆ.
என்னம்மா இதுவா தவக்கலையா கத்திக்கிட்டே இருக்கு?
ஆமா ஆமா, இது விடிய விடிய கத்தம். நீ அந்த சவுண்டெல்லாம் நீ மேட்ச் பண்ணக்கூடாது, கேட்ச் பண்ணக்கூடாது, வாட்ச் பண்ணக்கூடாது, டீச் பண்ணக்கூடாது, don't touch பண்ணக்கூடாது.
ஓகே கார்த்திகா சிஸ்டர், சூப்பர். ம். Karthika அண்ணன்.
ஹலோ.
வைகை புயல் வடிவேலா சாப்பிட்டாச்சு ப்ரோ. வீரசாமி வீரசாமி.
வீராசாமி சொல்லு.
வீராசாமி.
ஹாய், வணக்கம். கார்த்திகா, உன்னோட திருநாள் தானே, எங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடுத்தியா?
ம்.
கார்த்திகா திரு தீபநாத்.
ஆமா.
எங்களுக்கெல்லாம் ஒரு பால்கோவா வாங்கி கொடுத்தியா? ஒரு லட்டு வாங்கி கொடுத்தியா? ஒரு மைசூர் பாக்கும் வாங்கி கொடுத்தியா? அட்லீஸ்ட் ஒரு பூத்தியாவது வாங்கி கொடுத்தியா?
வெற்றி தமிழ் சேனலை நீங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கய்யா எல்லாரும். நம்ம சேனலை வேடிக்கை பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் லைக் கொடுத்துருங்க. பாருங்க மக்களே, நம்ம சேனலை, நம்ம வெற்றி தமிழ் சேனல் தொடர்ந்து பாருங்க, சரியா?
Gemini bro, hi Gemini bro.
நம்ம சேனலை எல்லாரும் சூப்பர் சாட்ல வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நீ கொசு.
நம்ம சேனல்ல சூப்பர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, லைக் பண்ணுங்க, சரியா? வெற்றி தமிழ் சேனலை எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆ.
எங்க உங்க ஆளை கல்பனாவும் காணோம்.
இருக்காங்க இருக்காங்க.
ஆ. கல்பனா சீட்டர் என்ன சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
இல்ல இல்ல, இப்போதான் மழை விட்டுருக்கு. இவ்வளோ நேரம் மழை அடிச்சு ஊத்திட்டு தான் இருந்தது.
பேய் மழை, பிசாசு மழை பெஞ்சிச்சு.
ஆமா.
அடிச்சு ஊத்துச்சு. அட்டு மழை, அடடா மழடா, அடா மழடா.